தாயார் வயிறு அடைய வாழ மகளை ஒரு நாள் என்று உரைப்பார்களே அம்மா என பெற்றவளே. எந்த நேரத்தில் என் தாயுடைய வயிற்றில கருத்தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த பொண்ணு
10 ரூபாய் 10 ரூபா போட்டு சரியா போச்சு.
நீ யாரும் இல்லாத திக்கட்ட பாவி என்று இருக்கிறாம்மா தாயே. என்னை முந்தி என் தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொந்திய வடதறிய தொடரெட்டு தாட சக்கு என்னை 10 மாதம் சுமந்து அந்த எவனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் ஐயா அம்மா. தாயே, நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா. இந்த பாவி ஆதரிங்கள் அம்மா. நான் தாய் இல்லாத பாவி அடைக்கிறேன் ஐயா அம்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் கிடைக்கிறேன் நான் என்ன பாவத்தை செய்தேன்?
ரத்தத்தை எல்லாம் பாலாக்கி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இந்த பாவி விடுங்கள் தாயே. என்ன பாவத்தை செய்தவளே அம்மா.
எறும்பு அண்டாம ரசசும்பு சேராம தொட்டு கோடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா,
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து எத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆள் காட்டி விரல பொடிச்சு ஆத்தந்தா சொல்லி கொடுத்தேன், அன்னாடு கொடு குடிச்சு ரெண்டு சொறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவு நட்டு காஞ்சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சிலுத்தொன்று வாங்கி கொடுத்து கொஞ்ச நேர காணல நாங்க பதறி நிற்பேன். அம்மா கொஞ்ச நேரம் காண பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். நீ புள்ள களத்தில் நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வச்சு கூட தாயே என்ன படிக்க வச்சு உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர சும்மா.
ஐயோ, இருக்கிற பாவி அடைக்கிறேன் அம்மா. தாயே,
ஆராரிரோ ஆராரிராரோ
என்ன பெற்றவளே,
ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்குப்பட்ட கோபுரமான உசிர அத்தனையும் தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனப்பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்டேன். பட்ட துன்பம் போது நான் பாதியில சிரவிட்டேன் அம்மா. பட்ட துன்பம் போது நான் பாதியில சிரவிட்டேன். பட்டி தொட்டி கட்டட உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். ஆறாத சொந்தமாக்கி அரிசி போட வச்சு புட்டேன். நீ குடைச்சு சுமந்த உனக்கு கூட உடைக்க வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
என்ன பாவத்தை
கலக்கோதும் இளங்காத்து தேடி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் பாட சொல்லி தரும்.
கலக்காது அம்மா.
கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே இருளாத விடியாத நாளும் இங்கு இல்லை.
என் ராஜா
ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான்
கலங்கிருக்கிறதா
நிக்குதே நிக்குதே
என் தெய்வமே
ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி போகையிலே பாதமும் தாகம் நிக்காமே கண்ணீரே கண்ணோரோ கண்ணீரே நிக்காமே முன்னேறி.
இறைவா அம்மா.
பாலே நீ பேசு.
அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைப்பதற்கு தாய் இல்லை. கலங்க வேண்டாம் மகளை என்று கருணை காட்டுவதற்கு சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத திக்கற்ற பாரியா நிற்கிறேன் இறைவா. எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவிக்காத நிலையை வந்து நேர வேண்டும். அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து, பிள்ளையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இத்தனை சுமகளை சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலம் எல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே. நான் என்ன பாவத்தை செய்தேன் ஆண்டவா? பெண்ணாக பிறந்தவள் அந்த பாவிக்கு படும் துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்கள் அம்மா. எனக்கு நேர நிலைமை வேறு எந்த ஒரு பெண்ணுக்குமே நேரக்கூடாது தாயி. நான் பட துயரமோ துன்பமோ வேறு எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது.
இந்த இடைவெளியிலே நமது கிராம சேர்ந்த ஐயா முருகன் ஐயா அவர்களும் சலவாதி சேர்ந்த ராஜா இந்த இரு அன்புடங்களும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் காமெடி புயல் அண்ணன் ரமேஸ்வரர் அவர்களை பாராட்டி ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உன் குடும்பம் வைத்தியம் தானே?
என்னாச்சும் ஆம்பளை கிடையாது, என்னாச்சும் ஆம்பளை கிடையாது.
என்னாச்சும் சுத்தமா ஆம்பளை கிடையாது.
நீ தெரியாது போச்சாடா.
ரைட்டு.
டேய், கண்ணுக்கு மேல நான் ஆசை வச்சிருந்தேன்.
ஆமாங்க.
ஆமாங்க.
ஆனால் கேப்டன் காத்திருந்தவனே
நேற்று வந்து தள்ளி போன மாதிரி நேற்றுக்கு அவர் தள்ளி போயிட்டான்.
எப்படியோ ஒண்ணு போச்சு.
லோடு ஏற்றிட்டான்.
ஆமா.
அவனுக்கு சொந்தமானது.
நான் ஆசைப்பட்டேன், தர மறுத்து விட்டார்.
ஆமா, கிடைக்கல.
எனக்கு கிடைக்காதவ
வேற யாருக்கா?
இனி யாருக்குமே கிடைக்க கூடாது,
நான் குடிக்காத போல
வேற யாரும் குடிக்கவும் கூடாது.
வேற யாரும் குடிக்க கூடாது.
எனக்கு ஒரு கண்ணு போனாக்கா
எங்களுக்கு ரெண்டு கண்ணு போகணும்.
என் உயிர் போறது காட்டியும்
ஊரே அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவன் நானு.
தெய்வமே எங்க இருந்த தெய்வம் பண்ணி ஒரு நாளும்.
காஞ்சிபுரத்தில் தான், இங்கதான் அதனால தான் அங்க அடிக்கடி. ஆகையால
எனக்கு கிடைக்காத கிடைக்கூடாது. மனு சொல்ல செய்து முடிக்க வேண்டும்.
ஆமாங்க, சொல்லு. Right, okay.
ஏய், கால் அடிக்காது, கால் கடிக்கிறா உட்காந்து.
இப்ப என்ன சொன்ன?
நான் எல்லாம் கேட்ட மாதிரி ரைட் ஓகே. நீ
எல்லாம் சிரிக்க போறாங்க. ரைட், ஓகே. என்ன ஒரு வாரமா சீர் வருது.
ஏன் இந்த காலம் என்னாச்சு?
ஏன் ஏறாம
இந்த காது கேட்காது. சொல்லு.
பத்திரமா முடிச்சிடலாம்.
வந்தது கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டாம்.
ஆமா,
வழிக்கு நம்ம ஆளா கூடாது.
ஆமா,
தடையுமே தெரியக்கூடாது.
யாருக்கு தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
புறப்படு.